ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னோடய ஒரு ரொட்டீன் விளாக் தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி அமாவாசை இல்லை. அமாவாசை அன்றைக்கி வந்து காலையிலேயே வீடு வாசல்லாம் தொடச்சி முடிச்சுட்டு பூஜை ரூமில் இருக்கக்கூடிய பாத்திரம் எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு திரும்பவும் வந்து சமைக்க வந்திருக்கேன். இன்றைக்கி என்னோடய நாள் எப்படி போகும் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அரிசியும் உளுந்து வடைக்கு வந்து உளுந்தும் ஊற வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் தான் எல்லா வேலையும் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். டைம் வந்து கரெக்டாக பத்து மணி ஆகிடுச்சு. வீட்டில் இருக்க மற்ற வேலையை முடிக்கிறதுக்கே கரெக்டாக பத்து மணி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் பத்து மணிலேருந்து மதியத்துக்குள்ளே நம்ம வந்து எல்லாத்தையும் சமைச்சு முடிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுறணும். கிச்சனில் வந்து எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். பாத்திரம் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. மற்றபடி பூஜை ரூமில் இருக்கக்கூடிய வேலைகளும் முடிச்சாச்சு.
சாப்பாட்டுக்கு அடுப்பில் தண்ணி வச்சுட்டு பூஜை ரூமில் சாமிக்கெல்லாம் பூ வைக்காமல் இருந்தேன், ஃபோட்டோஸ்க்கெல்லாம் அதை வச்சுட்டு போயிடலாம் சொல்லி வந்தாச்சு. இந்த வேலை முடிஞ்சிச்சுன்னா நம்ம கிச்சனுக்குள்ளே கடகடன்னு வேலையை முடிச்சுட்டு எனக்கு வந்து ரெண்டு மணி நேரம் தான் டைம் இருக்குது. பத்து டு பன்னெண்டு அதுக்குள்ளே நான் சாமியை கும்பிட்டு முடிச்சிடணும். பன்னெண்டு மணிக்கு மேலே ராகு காலம் வந்துடுதா, அதனால் சீக்கிரமாக அவசர அவசரமாக பண்ணிடணும்னு சொல்லிட்டு பூஜை ரூமில் இருக்கக்கூடிய வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு திரும்ப வந்து நான் கிச்சனுக்கு வந்து கிளம்பிட்டேன். இன்றைக்கி வந்து சாம்பார் தானே வைக்கணும், அதனால் வந்து பருப்பு போடுறதுக்காக சிறுபருப்பு தான் எடுத்துருந்தேன். சரி சீக்கிரமாக வேலை முடியும்னு சொல்லி சிறுபருப்பு சாம்பார் வந்து ரெடி பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்போவுமே வந்து ஒரே டைமில் வந்து மூணு செய்யறது ரெண்டு செய்யறது அப்படி செஞ்சோன்னா நமக்கு சீக்கிரமாக வேலை ஆகிடும். நம்ம ஒன்று ஒன்றா செஞ்சோன்னா லேட் ஆகும்ல. எனக்கு வந்து ஸ்கூல் டைம்லேயே வந்து ரெண்டு மணி நேரம் தான், சிக்ஸ் டு எயிட்குள்ளே நான் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிடுவேன். அதே மாதிரி இன்றைக்கும் அதே தான், அதுவே ஃபாலோ பண்ணிவிட்டு சீக்கிரமாக செஞ்சிடலாம்னு சொல்லி கடை கடைன்னு பருப்பு போட்டாச்சு. ஒரு பக்கம் பருப்பு போட்டுட்டு ஒரு பக்கம் சாதத்தை அதாவது ஒலை வச்சுட்டு இன்னொரு சைடு வந்து பாயசத்துக்கு வந்து பால் வச்சுட்டேன். அதுக்குள்ளே ஒலையுமே கொதிச்சிருச்சு, அதுலேயுமே அரிசி போட்டுட்டேன். இப்போ தான் அடுப்பெல்லாம் கழுவி வச்சேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பருப்பு பொங்கி பொங்கி ஊற்றிருச்சு. யூடியூப்பில் ஒரு ட்ரிக்ஸ் பார்த்தேன், இந்த மாதிரி மேலே அந்த ஸ்டாண்ட் வச்சேன்னா பொங்காதுன்னு சொன்னாங்க. அப்போவும் எனக்கு பொங்கி வந்துருச்சு. தண்ணி வந்து ரொம்ப அதிகமாகலாம் வைக்கல, கம்மியாக தான் வச்சேன். இருந்தாலும் சிறுபருப்பு போட்டாலே கொஞ்சம் பொங்கும். சிறுபருப்பு போட்டால் பொங்காமல் இருக்கிறதுக்கு ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சால் கமெண்ட்டில் அப்படியே சொல்லுங்கள். சாம்பாருக்கு வந்து ஒரு பக்கம் பருப்பு வேகுது, இன்னொரு சைடு வந்து சாம்பார் காய்கறிலாம் கட் பண்ணிகிட்டே இருந்தேன். சாதம் வெந்த உடனே நான் வந்து அப்படியே காய்கறி வேக வச்சு சாம்பாரும் தாளிச்சிருவேன். ஒரு பக்கம் பாயசமும் ரெடி ஆகிடும். அடுத்து பொரியலுக்கான வேலை தானே, அதனால் கடகடன்னு பாத்திரலாம் சொல்லி காய்கறிலாம் கட் பண்ணிகிட்டே இருந்தேன். நான் எப்போவுமே காய்கறியை கட் பண்ணி வச்சுக்கிட்டு வேலை செஞ்ச பழக்கமே கிடையாது. அப்படியே சைடில் என்ன பண்ணுவேன்னா, ஒரு பக்கம் கடாய் அடுப்பில் இருக்கும், இன்னொரு பக்கம் கட் பண்ணி போடுவேன். இப்படி தான் வந்து நான் எப்போவுமே பண்ணிகிட்டே இருப்பேன். இப்போ ஒரு வழியாக முக்கால்வாசி வேலை முடிச்சிட்டேன். சாம்பார் வச்சுட்டேன், ரசம் வச்சுட்டேன், அடுத்து வந்து க உருளைக்கிழங்கு செஞ்சுட்டேன், வாழைக்காய் செஞ்சுட்டேன். ஃபைனலாக வெண்டைக்காய் வந்து வதக்கிட்டு இருந்தேன். அப்படியே வெண்டைக்காய் முடிச்சுட்டு இப்படி தான் இருந்துச்சு அடுப்பு. அப்படியே வடையும் செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து மெது வடை தான் செஞ்சுருந்தேன். அதையுமே வந்து ஒரு பக்கம் போட்டுட்டு, வடை வந்து ரொம்ப ஸ்பீடாக வச்சா நல்லா வராது, தீஞ்சு போயிடும். அதாவது உள்ளே வேகாது, மேலே மட்டும் கருப்பு கலரில் மாறிடும். அதனால் என்ன பண்ணேன்னா, வடையை வந்து தட்டி போட்டுட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு, ரொம்ப சிம்மில் வைக்கக்கூடாது, ஓரளவுக்கு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே சைடில் வந்து பாத்திரம் நிறைய இருந்துச்சு. நம்ம காலையிலேயே வந்து எல்லாத்தையும் கழுவி முடிச்சுட்டு தானே கிச்சனுக்கு வந்தேன். திரும்பவும் வந்து அந்த பாத்திரம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும்ல, அது நிறைய ஆயிடுச்சுன்னா இன்னும் வந்து நமக்கு வந்து டென்ஷன் அதிகமாகும். அதனால சைட் பை சைடு வந்து அந்த பாத்திரத்தையும் வந்து கழுவிட்டே இருந்தேன். வடையெல்லாம் தட்டி போட்டாச்சு. நல்லா வடை வந்து புசு புசுன்னு வந்துருந்துச்சு பார்த்தீங்களா. நான் வந்து இதில் சோடா மாவு, இந்த ஆப்போ சோடா அதெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். வெறுமனே வந்து உளுந்து மாவு மட்டும்தான் நல்லா சாஃப்டாக வரும். இப்படியே வடையை வந்து திருப்பி விட்டுட்டு நான் வந்து பாத்திரம் கழுவி கிளம்பியாச்சு. இந்த மாதிரி நம்ம வந்து சமைக்கிற டைமில் பாத்திரம் நிறைய இருந்துச்சுன்னா எனக்கு வந்து தலைவலி வந்துடும். அதனால் சைட் பை சைடு நான் வந்து அந்த பாத்திரத்தை கழுவிட்டே இருப்பேன். ஒரு பக்கம் சமையல் போயிட்டே இருக்கும், இன்னொரு சைடு வந்து வெளி நிறைய பாத்திரம் இருக்கிற டைமில் வேலை இல்லைன்ற பட்சத்தில் வெளியில் எடுத்துகிட்டு போய் போட்டு கழுவுவேன். அப்படி இல்லைன்னா உள்ளே வந்து கழுவிடுவேன். நான் இன்றைக்கி வந்து ஏன்னா உள்ளேயும் வேலை பார்க்கணுன்றதுனால உள்ளேயே வந்து நான் பாத்திரத்தையும் வந்து கழுவி வச்சுட்டேன். இப்படி கழுவும் போது நமக்கு வந்து எந்த வேலையுமே மிச்சம் இருக்காது, எல்லாமே கம்ப்ளீட் பண்ண மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வடையும் ரெடி ஆயிடுச்சு. வடையும் திருப்பி போட்டுட்டு எடுக்க வேண்டியது தான். நல்லா உளுந்து வடை ரொம்ப சாஃப்டாக வரணும்னா, அதாவது சாரி மெது மெதுன்னு இருக்கணும், அதே டைமில் வந்து கிறிஸ்பியாக இருக்கணும்னா உளுந்து வந்து ரொம்ப நேரம் ஊற வைங்க. முடிஞ்ச வரைக்கும் ஐஸ் வாட்டர் ஊற்றி ஊற வச்சிங்கன்னா இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி ஐஸ் வாட்டர் கூட ஊற்றல, நார்மல் வாட்டரில் தான் ஊற வச்சுருந்தேன். அப்படி இல்லை நீங்கள் காலையில் வடை செய்ய போகிறீங்கன்னா நைட்டே வந்து உளுந்து வந்து ஃப்ரிட்ஜில் ஊற வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் தண்ணி ஊற்றி அப்படியே சோக் பண்ணிட்டீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக ஊறிட்டு காலையில் நீங்கள் அரைக்கும் போது நல்லா சாஃப்டாக உங்களுக்கு நல்லா புசு புசுன்னு இருக்கும். அதே டைமில் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் சூப்பராக இருக்கும் மெதுவடை. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது ட்ரிக்ஸ் தெரிஞ்சாலும் எனக்கு வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த சிறுபருப்பு பொங்காமல் இருக்கிறதுக்கு ஏதாவது டிப்ஸ் யாருக்குன்னா தெரியும்னா கண்டிப்பாக அதை வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து எப்படி எப்படியோ நான் பார்த்தேன், எப்படியா இருந்தாலும் பொங்க விட்டுறேன். தண்ணி கம்மியாக வச்சாலும் பொங்குது, தண்ணி நிறைய வச்சாலும் பொங்குது. அது என்ன ப்ராப்ளம் தெரியல. ஆனால் குக்கர் ஃபால்ட்டு கிடையாது. ஏன்னா நான் துவரம் பருப்பு போட்டிருக்கேன், அது வந்து அப்படி வரல.
எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக தான் நான் வந்து வடை செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். அப்படியே பாத்திரம் எல்லாத்தையும் கழுவிட்டேன். இப்போ வந்து கேஸ் ஸ்டவ் மட்டும் கழுவணும். அது தான் நான் ஈவினிங் தான் கழுவுவேன். ஏன்னா இப்போ தான் கழுவுனேன்ல, ஈவினிங் டீ எல்லாம் போடும்போது எப்படியும் பொங்கிடும், அப்போ கழுவிக்கலான்னு விட்டுட்டேன். சமைச்சு முடிச்சது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து பூஜை ரூம்லேயும் வச்சாச்சு. என்னென்னலாம் சமைச்சிருக்கேன்னு பார்க்கலாமா? சாப்பாடு, சாம்பார், ரசம், பால் பாயசம், உருளைக்கிழங்கு, அப்புறம் வாழைக்காய் வறுவல், வெண்டைக்காய் வறுவல், அப்புறம் மெது வடை, அவ்வளோதான். ரசம் வந்து வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து சாம்பார் வச்சாலே கண்டிப்பாக ரசம் வைப்பேன். ஏன்னா வெறும் சாம்பார் வந்து எனக்கு செட் ஆகாததுனால ரசம் வைப்பேன். சாமிக்கு படைக்கிறதுக்கு வைக்க மாட்டோம், நாங்கள் சாப்பிட்றதுக்காக. கரெக்டாக லெவன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகிடுச்சா, அந்த டைமில் வந்து விளக்கெல்லாமே ஏற்றி சாமி கும்பிட்றதுக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. விளக்கெல்லாம் ஏற்றிட்டு சாம்பிராணி ஊதுவத்தி எல்லாமே ஏற்றி வச்சாச்சு. நாங்கள் வந்து அமாவாசை கும்பிட்றவங்க. எல்லா மாதமும் வந்து அமாவாசை வந்து கண்டிப்பாக எந்த சாமி கும்பிட்றோம்னாலும் இல்லையோ அமாவாசை கண்டிப்பாக வந்து கும்பிட்டுருவோம். அதுவும் என் ஹஸ்பண்ட் தான் வந்து அமாவாசை வந்து கும்பிடுவார். எப்போவுமே வீட்டில் வந்து ஜென் தான் வந்து அமாவாசை கும்பிடணும்னு சொல்லுவாங்கள்ல, அதனால் வந்து நான் விளக்கெல்லாமே ஏற்றிட்டு படையெல்லாம் போட்டுட்டு வந்துட்டேன்னா அவர் வந்து சாமி கும்பிட்டுருவார். இப்போ நான் ஊதுவத்தி சாம்பிராணி எல்லாத்தையும் சாமிக்கு காட்டிட்டேன். இப்போ வந்து நம்ம படையல் வச்சுக்கலாம். இலை வந்து கட் பண்ணிட்டு வந்தேன், நான் தான் கட் பண்ணிட்டு வந்தேன். நம்ம வந்து அந்த தலைவாழை இலை வந்து கட் பண்ணிட்டு வந்தா கிழிஞ்சிருச்சு. அதனால் திரும்ப வந்து வேறு ஒரு இலையை கட் பண்ணிட்டு வந்து படையல் எல்லாத்தையும் வச்சாச்சு. மூணு படையல் போட்டு அப்படியே வந்து சாமி கும்பிட்ற வேண்டியது தான். இந்த உளுந்து வடையில் சென்டராக வந்து ஒரு ஹோல் வரும் பார்த்தீங்களா, அது ரெடி பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது யாருக்கெல்லாம் சரியாக வரும்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ஸ்டார்டிங்கில் வந்து போண்டா மாதிரி வந்துடும், அந்த ஓட்டையே வராது. நான் இப்போ தான் ரொம்ப நே ரொம்ப நாளாக போராடி இப்போ தான் அந்த வந்து கற்றுக்கிட்டேன். தண்ணியில் தொட்டு தொட்டு ஓட்டை போட்டு திரும்ப தூக்கி போடும்போது கரெக்டாக ஷேப் வந்துடுது. ஆனால் ஒரு சில பேர் போட்டாங்கன்னா அப்படியே பர்ஃபெக்டாக வந்து அந்த ஷேப் கிடைக்கும். உங்களுக்கெல்லாம் வந்து அப்படி வருமானு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது படையல் எல்லாமே போட்டாச்சு. இதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிட வேண்டியது தான். யாரெல்லாம் வந்து அமாவாசை கும்பிடுங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ படையல் போட்டது போக மீதி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் ஹாலில் வச்சாச்சு சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து காக்காய்க்கு வந்து சாப்பாடு வைக்கணும். அமாவாசைனாலே ரொம்ப ஸ்பெஷல் அதுதானே. காக்கா வந்து பித்ருக்கள்னு சொல்லுவாங்கள்ல, அது சாப்பிட்டது இப்போ பாருங்கள், அவர் வந்து மேலே எடுத்துகிட்டு போயிட்டு காக்காய்க்கு வச்சுட்டு வந்தோடனே நம்ம சாப்பிட வேண்டியதுதான். காக்கா வந்து போன உடனே வடையை தான் தூக்கிட்டு ஓடி போச்சு. அவ்வளோதான், சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இப்போ வந்து நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். இன்னைக்கு அமாவாசை இப்படி தான் போச்சு. அப்படியே வந்து எனக்கு இன்னொரு வேலை இருந்துச்சு. என்ன வேலைன்னா, நாங்கள் இன்னைக்கு வயலில் எரு கலைக்கிறதுக்கு வந்து ஆள் வர சொல்லியிருந்தோம். ஆள் வந்து வரல, ஏமாற்றிட்டாங்க. நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டாங்க. சரி, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து வேலை ஸ்டார்ட் பண்ண போகிறோம், எதுக்கு வந்து பாட்டியம்ல ஸ்டார்ட் பண்ணணும், அமாவாசையிலே ஸ்டார்ட் பண்ணிடுமேன்னு சொல்லிட்டு எங்கள் மாமா வந்து என்ன, நீ வந்து இன்றைக்கே வந்து ஒரு கூட எரு மட்டும் எடுத்து கலைச்சிருமா அப்படின்னு சொன்னார். சரி, அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா அப்படியே மண்வெட்டி அன்னக்குடி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து எரு வந்து சரி கொட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சாமி எல்லாமே கும்பிட்டாச்சு. நம்ம தர்பூசணி விவசாயம் நல்லா வரணும்னு சொல்லி நீங்களும் எல்லாரும் ப்ரே பண்ணிக்கோங்க.
இது வந்து ஒரு பெரிய ப்ராசஸ்ஸு. ஏன்னா லாஸ் ஆச்சுன்னா போச்சு. அதனால் வந்து நம்ம பய பயத்தோடு தான் செய்யணும். ஒரே ஒரு மழை வந்தாலும் அவ்வளோதான். அதனால் நான் சாமியெல்லாம் வேண்டிக்கிட்டு அந்த கூடையை வந்து எரு வந்து தூக்கிட்டு வந்திருக்கேன். தூக்கிட்டு வந்து அந்த சனி மூலையில் கொட்டணும்னு சொல்லுவாங்கள்ல, அதனால் வந்து அந்த வயலோட சனி மூலையை தேடி போயிட்டு அங்கே வந்து கொட்டியாச்சு. இப்படி தான் வந்து இன்றைக்கி எனக்கு நாள் போச்சு. இந்த அமாவாசை பாட்டியும் அதெல்லாம் யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்குது? எனக்கு வந்து நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் பெரியவங்க சொல்கிறாங்கன்னும் போது நம்ம வந்து அதை தட்ட முடியாதுல்ல. அதனால் வந்து இந்த இது ஜாதகம் அதெல்லாம் யார் நம்புவீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். மொத்தமாக வந்து சரி ஒரு கூடையே விட்டுற வேணாம்னு சொல்லிட்டு மூணு கூடை நம்ம வந்து கொட்டிடலாம்னு சொல்லி மூணு கூடை வந்து நான் அள்ளிட்டு இருந்து கொட்டிட்டேன். எரு கலைக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் இப்படி தான் கலைப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா மற்ற விவசாயமாக இருந்தால் இப்படி கலைக்கலாம். இது தர்பூசணின்றதுனால போன டைம் வந்து கரெக்டாக அந்த பைப் போட்டு ட்ரிப் பைப் போட்டு அதுக்கு மேலே வந்து லைனாக கொட்டிகிட்டே வந்தாங்க. அதுக்கு மேலே மல்ச்சிங் ஷீட் போட்டாங்க. ஆனால் இன்றைக்கி என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா கலைக்கணும். நாங்கள் நானே என் இஷ்டத்துக்கு வந்து கலைச்சிட்டேன். மற்ற விவசாயத்துக்கெல்லாம் கலைப்பாங்கல்ல, இப்போது நடுவுலாம் நடும்போது தண்ணிக்குள்ளே கலைப்பாங்க. ஆனால் இது எப்படின்னு தெரியல. பரவாயில்ல, இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணணுமே, எப்படி கலைச்சானா எல்லாமே நம்ம வயலுக்கு தானே போகுதுன்னு சொல்லிட்டு அப்படியே கலைச்சி விட்டாச்சு. இந்த ஒரு வயலில் வந்து ஒரு ஒரு வயல்லையும் சென்டரில் சென்டரில் இந்த மாதிரி உரம் கொட்டி வச்சுருக்கோம். இதை வந்து அந்தந்த வயலுக்கு வந்து கொட்ட வேண்டியது தான். ஃபுல்லாக பச்சை சாணமாக தான் இருந்துச்சு, ரொம்ப காயலை. அதனால் களைச்சி விட்டால் தான் கொஞ்சம் காயும். வெறும் பச்சை சாணத்தையும் வந்து போடக்கூடாதுல்ல. இது வந்து நம்ம குப்பை, நம்ம மாட்டு குப்பை தான். அதனால தான் பச்சை சாணமாக இருக்குது. வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்தது எல்லாமே வந்து கொஞ்சம் காஞ்சது தான். நம்ம குப்பையே கலைக்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்து அதையே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு வழியாக மூணு கூடையை வந்து களைச்சிட்டு அப்படியே மண்வெட்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த நாள் எனக்கு இப்படி தான் போச்சு. காலையில் வீட்டு வேலை முடிச்சுட்டு அப்படியே வந்து வயலில் இருக்கக்கூடிய வேலையை முடிச்சிட்டேன். வீட்டு வேலை காட்டு வேலை ரெண்டுத்தையுமே வந்து பார்க்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் Gramiya suttru suzhal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என் என்ன மாதிரி வீடியோ போடணும்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு அதே மாதிரி வீடியோ போடுறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.